Without Women திரு முராகமி அவர்கள் எழுதிய ஜப்பானீஸ் நாவலுடைய ஆங்கில ஆக்கம் இது. இது சிறுகதைகளின் தொகுப்பு அப்படிங்கிறாப்புல ஆறு கதைகள். பெண்கள் இல்லாத உலகம் ஆண்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொண்டு பிரதிபலிக்கிறாப்புல ஒரு புக்கு புக்காக இதை எழுதியிருக்காங்க. முதல்ல எடுக்கும்போதே இதை மாதிரி தான் இருக்கும் அப்படிங்கிறப்ப ஒரு யோசனை இருந்தாலும் அது இந்த அளவுக்கு ஆழமாகவும் இந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து ஒரு உணர்வுகளை தூண்டும் அப்படிங்கிறாப்புல எனக்கு தோணலை. அது எந்த அளவுக்கு தூண்டியிருக்கு அப்படின்னா, முதல்ல கதை படிக்கும்போது அதை சலிப்போடு படிக்கிறாப்புல தோணினாலும் கதை போக போக அடுத்தடுத்த கதைகள் படிக்கும்போதும் அந்த கதையை ஒரு முழு புத்தகமாக யோசிச்சு பார்க்கும்போதும் அது கொடுக்கும் எண்ணங்களாக இருக்கலாம், அது கொடுக்கும் சிந்தனைகளாக இருக்கட்டும், அது ரொம்ப ஆழமாக இருந்ததோடு இல்லாமல் அது ஒரு ரெண்டு வாரம் மூணு வாரம் எனக்கு வந்து ஒரு நினைவிலே இருந்துச்சு. அந்த ஆழத்தினால தான் இந்த புத்தகத்தை பற்றி பேசணும் அப்படின்னு நினச்சேன். கதைகளாம் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் கதை டிரைவ் my car. ஒரு நடிகர் அவர்களோட மனைவி வேற ஒருவருடன் படுத்திருக்கிறதுனால அவங்கள வந்து டைவர்ஸ் பண்ணிடுறாங்க. ஆனாலும் அவருக்கு ஏன் அவங்க மனைவி அவரோட படுத்திருக்காங்க, அவங்க எந்த விதத்துல இவரோட பெரியவர், அவர் எந்த விதத்துல இவரோட மேலானவர் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டு அவரோட நண்பராக இருந்து அவங்க புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. கடைசி வரைக்கும் அவங்களால அதை புரிஞ்சுக்க முடியல. அந்த சிந்தனையே அந்த எண்ணமே அவரோட வாழ்க்கையை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கஷ்டப்படுத்துது, ஆர் அழிக்குது. இரண்டாவது கதை எஸ்டர்டே. ஒருவர் அவருடைய நண்பர் இருக்கிறாங்க. அவங்க நண்பர் வந்து ஒருத்தவங்களை காதலிக்கிறாங்க. அவங்க ரொம்ப வந்து பொசசிவாக இருக்கிறவங்க. அந்த நண்பர் வந்து தன்னுடைய பரீட்சைகள் எழுதணும் அப்படிங்கிறதுக்காக அந்த காதலியை வேற யாராவது டேட்டிங் போகணும் அப்படிங்கும்போது இந்த நண்பரையே நீங்கள் ஏன் டேட்டிங் போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவர் அவ்வளோ அவங்கள நேசிக்கிறாங்க, இல்லை பொசசிவாக இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த நண்பரும் சரி போனால் போதுன்னு ஒத்துக்கும் போது அந்த சந்திப்பின் போது அந்த காதலியானவள் வந்து இந்த மனிதரோட நண்பர்கிட்ட அவங்களுக்கு ஏற்கனவே வேற ஒருத்தர்கிட்ட இருக்கிற உறவை பற்றியும் சொல்கிறாங்க. அது சொல்றதுனால அவர் வந்து தன் நண்பர்கிட்டையும் இதை போய் மெதுவாக இந்த உண்மையை சொல்லுங்க, இல்லாட்டி அவன் வந்து ரொம்ப உங்களை தீவிரமாக காதலிக்கிறதுல இன்னுமே மோசமாயிடுவான், ஸோ அதனால உண்மையை சொல்றது பெட்டர் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த உண்மையை அவங்க சொல்லிடுறாங்க. சொன்னதுக்கப்புறம் அந்த நண்பர் ஊரை விட்டும் போயிடுறாங்க. இந்த வாழ்க்கையிலேயே அவங்க எங்கேயும் இல்லாமல் இருக்காங்க. இவங்க யாருக்கும் எதுவும் தெரியாமல் இருக்காங்க. ஒரு முப்பது வருஷம் கழிச்சு அதே பெண்ணை இவர் ஒரு உணவகத்தில் பார்க்குறாங்க. உணவகத்தில் பார்க்கும்போது இவங்களும் திருமணம் செஞ்சுக்கல. அவரை என்ன வந்து அந்த யார் வந்து அவங்களோட காதலிச்சாங்களோ அவங்க கைவிட்டுட்டாங்க. அந்த நண்பரும் என்ன ஆனான்னு தெரியல, ஆனால் அவங்க திருமணம் செஞ்சுக்கலன்னு மட்டும் தெரியுது. கடைசியில் எப்படி இருக்குன்னா ரெண்டு பேருமே வந்து தன்னோட வாழ்க்கையில மேன்மை அடையலை அப்படிங்கிறப்பல தெரியுது. இது தேவைதானா, இதுக்கு அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்துருக்கலாமே, ஏன் இந்த மாதிரி தப்பா போச்சு அப்படிங்கிற சிந்தனையும், அந்த நண்பர் ஓவர் பொசசிவா ஒரு பெண்ணை இருக்கிறதுனால அதுக்கப்புறம் வேற ஒரு பெண்ணை பத்தி நினைக்கவே இல்லை அப்படிங்கிறதும், அந்த நண்பரானவரோட சிந்தனையும் அவருடைய அவருடைய உணர்ச்சிகளையும் நல்லா பிரதிபலிக்குது. அந்த பிரதிபலிப்பு தான் இந்த சிறுகதையோட வெற்றின்னு சொல்லலாம். ரொம்ப இன்டீப்பா அவங்க எழுதலை, ஆனா அதை யோசிச்சு பார்க்கும்போது இந்த கதை ரொம்பவே வந்து ஆழமா இருக்கு. மூணாவது கதை இண்டிபெண்ட் ஆர்கன். ஒரு ஸ்குவாஷ் பிளேயர், அவங்கள கொஞ்ச நாளா வந்து அவங்களோட சக ஸ்குவாஷ் பிளேயர்கள் பார்க்கல. திடீர்னு பார்த்தா ஒரு மாசம் கழிச்சு அவங்க இறந்துட்டாங்கன்னு தெரிய வருது.
அந்த ஸ்குவாஷ் பிளேயரோட அசிஸ்டன்ட் வந்து ஒரு ஸ்குவாஷ் பேட்டை ஒருத்தருக்கு கொடுக்குறாங்க. அந்த கொடுக்குறவர்கிட்ட என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது அவர் தான் கதையின் நாயகன். யார் ஸ்குவாஷ் பேட்டை பெற்றிருக்கிறாரோ அவர் தான் கதையின் நாயகன். என்னாச்சு என்னாச்சு அவங்க ஒரு மாசமா அப்படிங்கும்போது அவங்களுக்கு வந்து ஒரு மனநோய் மாதிரி ஒன்று வந்து அவங்க தான் வீட்லேயே எதுவுமே செய்யாமல் ஒரு படுக்கையில் ஒரு ஒரு வாரம் இருந்து அதுவே பயங்கர அசுத்தமாகி அதனால அவங்களுக்கு இன்னுமே வந்து நோய் வந்து அந்த நோயில் ஒரு மாதம் அவதிப்பட்டு இறந்தாங்க அப்படிங்கிறாங்க. ஒரு மாதிரி மனநோய். ஆனால் மனநோய் அப்படின்னா உடனே பைத்தியம் அதை மாதிரி இல்லாமல் ரத்த ஓட்டம் இல்லாதனால அவங்களால சரியாக யோசிக்க முடியல அப்படிங்கிறப்ப கொண்டு போகிறாங்க. இதில் ஒரு பெண் இல்லாத பொழுது தனிமையில் இருக்கும் ஆண் என்ன மாதிரி விஷயங்களை சந்திக்க வாய்ப்பு இருக்கு, அதை அவங்க ரெக்டிஃபை பண்ண முடியாததுக்கு அந்த பெண் இருந்திருந்தா எப்படி அவங்க ரெக்டிஃபை ஆயிருக்கலாம், பெண் இல்லாதனால அவர் எப்படி ரெக்டிஃபை ஆகலை அப்படிங்கிறாப்புல ஒரு சிந்தனையை நம்மளுக்கு கொண்டு வருது. பெண் இல்லாமல் தனிமையில் இருக்கும் ஆண் என்னென்ன சின்ன சின்ன விஷயங்களால் ஒரு தொகுப்ப தொகுப்பாகி அதுவே அவங்களுக்கு ஒரு பெரிய மனநோயாகவும் மாறி அதுவே அவங்கள வந்து இறக்க வைக்குது அப்படிங்கிறாப்புல கொண்டு போகுது. அதுக்கப்புறம் ஸ்கிரிச ஸ்ட்ரெசடா அப்படிங்கிற ஒரு இது. அதில் என்னென்னா ஒருவர் இயலாமையில் இருக்காங்க, அது வீட்டுக்குள்ளாலேயே முடங்கி இருக்கும் இருக்கிறாப்புல அவங்களுக்கு ஒரு வியாதி. ஒரு பெண் ஒரு பெண் ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை வந்து அவங்களுக்கு உதவி செய்கிறாங்க, அவங்களுக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி கொடுக்குறாங்க. அப்படியே ராத்திரி அவங்களுக்கு அவங்களுடைய செக்ஸ் வாழ்க்கைக்கும் உதவி செய்கிறாங்க. அப்படி செக்ஸ் வச்சுக்கிறதுக்கு முன்னாடி அவங்க வந்து ஒரு கதை சொல்கிறாங்க. அந்த கதையை கேட்டுட்டு ரெண்டு பேரும் வந்து உடல் உறவு வச்சுக்கிறாங்க. அடுத்த நாள் அவங்க கிளம்பி போயிடுறாங்க. இந்த மாதிரி பல தடவை நடக்குது. ஒரு தடவை அவங்க சின்ன வயசுல இருந்த போது அவங்க ஸ்கூல் படிக்கும்போது அவங்களுக்கு இருந்த க்ரஷ் பற்றியும் அந்த க்ரஷோட வீட்டுக்கே அவங்க தெரியாதனமாக உள்ளே போய் அந்த க்ரஷ் க்ரஷோட ட்ரெஸ் எடுத்துக்கிறதா இருக்கலாம், அவங்களோட சீப்பு எடுத்துக்கிறதா இருக்கலாம், அவங்க தலைமுடியை பற்றி பார்க்குறதா இருக்கலாம், சீப்பில் இருக்கும் தலைமுடியை பார்க்குறதா இருக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை பார்த்து அவங்களுக்கு எப்படி அதில் ஒரு ஒரு செக்ஷுவல் உணர்ச்சி வருது அப்படிங்கிறப்பல எக்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. படிக்கும்போது கொஞ்சம் கூச்சமாக இருந்தாலும் படிக்கும்போது ஒரு பெண்ணுக்கு ஒரு ஸ்கூல் படிக்கிற நாளில் ஒரு ஆணை பற்றி இந்த அளவுக்கு ஒரு செக்ஷுவல் தாட்ஸ் இருக்குமா அப்படிங்கிறாப்புல யோசனை இருந்தாலும் அந்த டீப்னஸ், அதாவது அந்த ஆழம், அந்த காதலின் ஆழமாக இருக்கலாம், இந்த அந்த உணர்ச்சியின் ஆழமாக இருக்கலாம், அதை அவங்க ரொம்ப நல்லா வெளில கொண்டு வந்திருக்காங்க இந்த புத்தகத்தில், இந்த கதையில். ஒரு பெண்ணுக்கும் ஆணை போன்று புணர்ச்சிக்கான இச்சைகள் இருக்கும் அப்படிங்கிறத இதில் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அண்ட் க்ரஷ் அப்படிங்கிறதுக்கும் அந்த நேரங்களில் நிறைய கனவுகளில் தான் வந்து நம்ம வந்து நம்மளோட செக்ஷுவல் தாட்ஸ் இருக்கும். வயசாக ஆக அது கனவுகளை விட்டு நிஜங்களில் கூட வர வாய்ப்பு இருக்குது. ஆனால் வயசில் இருக்கும்போது, சின்ன வயசாக இருக்கும்போது அது கனவுகளில் தான் இருக்கும். ஆனால் அந்த கனவுகளுக்கு எப்பயுமே ஒரு எல்லை கிடையாது அப்படிங்கிறத இது வந்து நல்லா சொல்லுது. கீனோ, ஒரு பெண்ணோடு இருக்கும் ஒரு கணவர் அந்த பெண் வேறு ஒருவருடன் உறவு வைத்திருக்காருங்கிறத ஒரு சர்ப்ரைசிங்கான கண்டுபிடிச்சதுக்கப்புறம் அந்த பெண்ணை விட்டு விலகிடுறாங்க. விலகி அவங்க ஒரு ஹோட்டல் வச்சிருக்காங்க. அதுவே ஒரு பெரிய விஷயமா அவங்களுக்கு போகுது. அவங்க வாழ்க்கை அப்படியே நிதானமாக இருக்குது, சந்தோஷமா இருக்குது அப்படின்னு நினைக்கும் போது அந்த ஹோட்டலில் பிரச்சனை வருது. அந்த மனைவியோட அவங்க டைவர்ஸ் பண்ணுறாங்க. பிரச்சனை அந்த ஹோட்டலை விட்டு அவங்க வெளில போகிறாங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக சிந்திக்க சிந்திக்க அவங்களுக்கு புரிய வருது, அந்த பெண்ணையை விட்டு அவங்க டைவர்ஸ் பண்ணி வந்தது தான் அவங்களுடைய உணர்ச்சிகள் எல்லாம் இன்னும் நிறையா தூண்டுது, அதுவே அவங்களுக்கு ஒரு பயத்தை கொண்டு வந்திருக்கு அப்படிங்கிறது. அந்த பயம், அந்த பயத்தை அவங்க பிரதிபலிக்கிற விதம், அந்த உணர்ச்சியை அவங்க கண்டுபிடிக்கிறது, அதுதான் இந்த நாவலோட வெற்றி. சம்சா இன் லவ். சம்சா என்கிறவர் தன்னோட படுக்கையிலேருந்து எந்திரிக்கிறாங்க. அவங்களால எந்திரிக்கவே முடியல. கொஞ்சம் கொஞ்சமாக எந்திரிக்கிறாங்க. ரொம்ப நாள் நோய்வாய்ப்பட்டவர் மாதிரி தோணுது. ஆனால் என்ன நடந்துச்சு ஏது நினைச்சு தான் எந்த வீட்டில் இருக்கோம், தான் யார், எந்த விஷயமா அவருக்கு தெரியல. உடலில் இருக்கும் வலியையும் தாண்டிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க எந்திரிச்சு வராங்க. அவங்க டைனிங் ரூமுக்கு வராங்க. டைனிங் ரூமில் வந்தால் சாப்பாடு இருக்குது, ஆனால் யாரும் இல்லை வீட்டில். அந்த சாப்பாடு எடுத்து சாப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அவருக்கு தெம்பு வருது. இயலாமையில் படுத்திருக்கும் ஒரு மனிதர் கொஞ்சம் கொஞ்சமாக தெம்பு வந்து அந்த தெம்புல அவங்க நடந்து வந்து அந்த நடையில அவங்க வந்து கொஞ்சம் சாப்பிட்டு அந்த சாப்பாட்டுலேருந்து அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தெம்பு வந்து அவங்க வாசக்கதவை திறக்கிற அளவுக்கு தெம்பு கிடைக்கிற சின்ன சின்ன விஷயங்களை நுணுக்கமாக ரொம்ப நல்லா இவங்க சொல்லியிருக்காங்க. அதை படிக்கும்போது நிஜமாவே நம்மளுக்கு பயமாக தான் இருக்குது. நம்ம படுத்த படுக்கை ஆகும்போது இப்படிலாம் நம்மளுக்கு வலிக்குமா அப்படிங்கிறப்ப. அண்ட் படுத்திருக்கும் ஒருவருக்கு எந்திரிச்சு நடக்கும்போது என்னெல்லாம் வலி இருக்கும் அப்படிங்கிறது நம்மளுக்கு புரியுது. அதுக்கப்புறம் என்னன்னா கொஞ்சம் கன்ஃபியூஸ்டாக இருக்குது. திடீர்னு யாரோ ஒருத்தவங்க வராங்க, அவங்க வந்து அவங்க வீட்டு குழாயை ரிப்பேர் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. அது அவங்களுக்கு வந்து ஒரு பெண்ணை பார்த்து இருக்கிற ஒரு உணர்ச்சி, அது அவங்களுக்கே தெரியாமல் அவர்களுடைய பிறப்புறுப்பு எக்ஸைட் ஆகுது. அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமும் சொல்லியிருக்காங்க. இல்லை எப்படின்னா ஒரு பெண்ணை பார்த்தா அவங்களுக்கு வந்து எண்ணம் இருக்கோ இல்லையோ அந்த ஹார்மோன் தானே சுரக்கும் அப்படிங்கிறப்ப நம்மளுக்கு தோண வைக்குது. அண்ட் அதை தான் இந்த கதையிலையும் கொஞ்சம் சொல்ல சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பெண் வந்து கொஞ்சம் அவங்க வீட்டில் வேலை செஞ்சு முடிச்சுட்டு கிளம்புறாங்க. கிளம்பும்போது இந்த மாதிரி இங்கே ஒரே வாராக இருக்குது, அதனால வந்து நான் வீட்டுக்கு போயேன்னா தெரில, நான் வீட்டுக்கு போய் இதை ரிப்பேர் பண்ணேன்னா கொண்டு வந்து தரேன் அப்படிங்கிறப்பல சொல்கிறாங்க. ஸோ இதில் நிறைய விஷயங்கள் நம்ம யோசிக்கிறது என்னன்னா, முதல்ல அந்த உடல் ரீதியாக ஒருத்தங்க கஷ்டத்தில் இருக்கும்போது அவங்களுக்கு எவ்வளோ வலிக்கும், அது எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க வந்து தெம்பை பெற முடியும். அப்புறம் அந்த பெண் மேலே இருக்கிற உணர்ச்சி, அதுக்கப்புறம் போர்க்காலங்களில் என்ன மாதிரிலாம் அன்சர்டைன் ஸ்டேட்ல இருக்கலாம். இந்த மாதிரி ஒருத்தர் வீட்டில் படுத்த படுக்கையாக இருக்கும்போது அவங்க போயிருக்காங்க, அவங்க வீட்டுக்கு வரல இறந்துட்டாங்கன்னு கூட இருக்கலாம் போர்க்காலத்தில் இருக்கிறதுனால. ஸோ ஒரு போர்க்காலத்தில் ஒரு அன்சர்டைன் ஸ்டேட்ல எப்படி மக்கள் இருந்திருப்பாங்க அப்படிங்கிற எண்ணமும் நம்மளால யோசிக்க முடியுது. கடைசியா இந்த மாதிரி பெண்கள் இல்லாமல் ஆண்கள் படும் கவலைகள் இல்லை கஷ்டங்கள், ஒவ்வொரு ஆணுக்கும் எப்பயாவது ஒரு நேரத்தில் ஒரு பெண்ணை விட்டு பிரிவாப்புல ஒரு தருணம் வந்துச்சுன்னா அவங்க என்ன மாதிரிலாம் வந்து கஷ்டப்படுவாங்க, அது என்ன மாதிரிலாம் அவங்க உணர்ச்சி இருக்கும், அது என்ன மாதிரிலாம் அவங்களோட வாழ்க்கை சிதையப்படும் அப்படிங்கிறாப்பெல்லாம் சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் பெசிமிஸ்டிக்கான புக் தான். நம்மளுக்கு இதை படித்தா கொஞ்சம் பயம் நிறையா வருது, ஆனால் நமக்கு நிறையா புரிதலும் வருது. ஆண்கள் தான் திடகாத்திரமானவர்கள், பெண்கள் தான் வந்து எப்பவுமே ஒரு மாதிரி வீக்கானவங்க அப்படின்னு நினைக்கிற எல்லாருக்கும் இந்த புக்கு படித்தா ஒரு கண்கள் திறந்தது இருக்கும். பெண்கள் இல்லாமல் ஆண்கள் வாழறதும் கஷ்டம், பெண்ணோட இருந்துட்டு திடீர்னு ஒரு பெண் இல்லாமல் இருக்கிறதுங்கிறதும் கஷ்டம். அந்த எண்ணமே நம்மளுக்கு நிறைய பைத்திய பைத்தியகாரத்தனமா யோசனைகள் கொடுக்கும் அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. மிகவும் அற்புதமான புத்தகம். இந்த புத்தகத்தை மேலோட்டமாக படித்தா புணர்ச்சி ஜாஸ்தியாக இருக்கும், செக்ஸ் ஜாஸ்தியாக இருக்கும், செக்ஷுவல் திங்ஸ் ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் ஆழமாக இறங்கி படித்தா இந்த புத்தகம் கொடுக்கும் எண்ணங்கள் மிக மிக அதிகம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த புக்கை படிக்கும். நான் சொன்ன எண்ணத்தோட சேர்த்து நீங்கள் இதை படிச்சீங்கன்னா உங்களுக்கு இன்னுமே அது ஆழம் நல்லா புரியும். கண்டிப்பாக புத்தகத்தை படிங்க. உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி.